உங்க வாழ்க்கையில சில நெருக்கடிகள், அதை மேற்கொள்ள முடியாம இருக்கிற நிலைமைக்கு நிறைய இடத்துல போய் காத்திருப்போம். எப்படியாவது நம்ம மேற்கொள்ளணும், எப்படியாவது அதில் ஜெயிக்கணும், எப்படியாவது அதுல இருந்து மீண்டு வரணும். ஆனா முடியாது. ஆனா தேவ சமூகத்துல காத்திருக்கிற ஒரு குடும்பமாக, அப்பா உங்களுக்காக ஜெபிச்சுக்கிறாருன்னா, அம்மா உங்களுக்காக ஜெபிக்கிறாங்கன்னா, குடும்பத்துல ஒவ்வொருவரும் உங்களுக்காக பலமா ஜெபிக்கிறாங்கன்னா, அந்த கணக்கே வேறங்க. ஏன்னா வசனம் சொல்லுகிறது, ஆதி யாத்திரையாகமத்துல 24ஆம் அதிகாரம் 18வது வசனம், தேவ சந்நிதியில காத்திருக்கிற ஒரு குடும்பமாக உங்க குடும்பமும் என் குடும்பமும் இருக்கும்போது ஆண்டவர் பிரச்சனையை தாண்டி அற்புதம் செய்கிறார், நெருக்கடிகளை தாண்டி அற்புதம் செய்கிறார், போராட்டங்களை தாண்டி அற்புதத்தை செய்கிறார். அப்ப யோசனை பண்ணுங்க, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்? சில விஷயத்துக்கு பதில் கிடைக்காம நீங்க அழுது கொண்டிருக்கும் போது, காத்து கொண்டிருக்கும் போது, தேவ சமூகத்துல காத்திருந்தோம் அப்படின்னா ஆண்டவர் பதில கொடுக்குறாருங்க. ஒரு ஆமீன் சொல்லுங்க. அல்லேலூயா. உங்க வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறவரா இருக்கிறார். அதனால இந்த 42வது நாள்ல 10 ஜெப குறிப்புகளை உங்களுக்கு முன்பாக எடுத்து வைத்திருக்கிறேன். நம்ம எப்படி நீங்க ஜெபிக்கணும் இந்த மீதியான இந்த நாள்ல, இந்த மாலை வேளையில, அது எல்லாத்தையும் நீங்க செயல்படுத்தும் போது தேவன் உங்களை எல்லா விதத்திலையும் ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். முதலாவது, காத்திருக்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள வந்துச்சு அப்படின்னா முதல்ல பொறுமை வேணும். அதுக்காக ஜெபம் பண்ணணும். உங்க அப்பா கிட்ட சொல்லும் போது, உங்க அம்மா கிட்ட சொல்லும் போது, மோசே மலை மேல தங்கியிருந்தது போல அநேக நேரம் காத்திருந்து பொறுமையா ஆண்டுடைய சமூகத்துல தங்கி இருக்கிற ஒரு அனுபவம் நமக்கு வேணும். அதை நீங்க சொல்லி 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 ஜெபிச்சீங்க அப்படின்னா மோசேவை போல ஆண்டவரே வாயை திறந்து சொல்லுங்க, உங்க அப்பா, உங்க அம்மா, உங்க கணவன், உங்க மனைவி, என் குடும்பம் ஒவ்வொருத்தரும் மோசேவை போல பொறுமையா காத்திருக்கணும், அழகா ஜெபிக்கணும், அழகா தேவ சமூகத்துக்கு தங்களை அர்ப்பணிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள், சுவாபங்கள், சிந்தனைகள் என் பிள்ளைகளுக்கு காணப்படணும்னு நீங்க சொல்லி ஜெபிச்சீங்கன்னா அது அப்படியே நடக்குங்க. பிரச்சனையை தாண்டி நடக்கும், போராட்டத்தை தாண்டி நடக்கும். ஆண்டவர் அப்படி நடத்துவார். எத்தனை பேர் நம்புறீங்க? சில போராட்டத்துக்கு உங்க வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் ஆண்டவர் முடிவை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அது சாதாரண முடிவு அல்ல. அது நீங்களும் நானும் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு முடிவு. அப்ப நீங்க ஆண்டவர் சமூகத்துல கேளுங்க, அப்பா மோசேவை போல ஒரு பொறுமையோடு தேவ சமூகத்துல காத்திருக்கிற ஒரு குடும்பமாக என் குடும்பத்தை மாத்துங்க ஆண்டவர் நீங்க கேட்கும் போது ஆண்டவர் அப்படியே செய்வார். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அவசரம் இல்லாத ஒரு விசுவாசம் உங்க குடும்பத்துல உங்களுக்கும் எனக்கும் வேணும்.
விசுவாசமே அது காத்திருக்கிறது தாங்க, அவசரப்படுறது கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு அழகா கொடுத்துருக்கேன். அவசரம் இல்லாத ஒரு விசுவாசம் நீங்களும் நானும் கையாளணும். அது எப்படி? உடனடியா பதில் வராவிட்டாலும் ஆண்டவரை நம்பி காத்திருக்கிறவங்க தான் அவசரப்படாதவங்க. அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள பலமாய் வெளிப்பட்டதுன்னா நீங்க பெரிய ஜெயத்தை பார்ப்பீங்க. ஆண்டவர் உங்களை அப்படியே நடத்துவார். ஒரு ஆமென்னு சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. தேவன் அப்படிப்பட்ட காரியத்தை உங்க வாழ்க்கையிலையும் என்னுடைய வாழ்க்கையிலையும் செய்கிற தேவனாயிருக்கிறார். விசுவாசத்தோடு சொல்லுங்க, ஆண்டவர் நிச்சயம் நடத்துவார். அவசரமில்லாத விசுவாசம் என் கணவருக்குள்ள இருக்கக்கூடாது, என் மனைவிக்குள்ள எப்ப பார்த்தாலும் அவசரப்படுற காரியம் இருக்கக்கூடாது. ஆண்டவர் நீங்க சொல்லி சொல்லி ஜெபிங்க, ஆண்டவர் நிச்சயம் அப்படியே அற்புதத்தை செய்வார், நிலைமையை மாற்றுவார். ஆமென். அடுத்தது மூணாவது, எப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இருக்கும் அப்படின்னா, காத்திருக்கிற காலம் வீண் போகாம ஆண்டவருடைய சமூகத்துல அந்த காத்திருக்கிற காலத்துக்கு ஒரு அனுபவம் உருவாகணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அனுபவம் சந்நிதியில, தேவ சந்நிதியின் ஒரு அனுபவம் உங்க மனைவிக்கு, உங்க கணவருக்கு, உங்க பிள்ளைகளுக்கு, வளருகிற பிள்ளைகளுக்கு, வாழ்கிற பிள்ளைகளுக்கு எப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை ஆண்டவர் கொடுக்கணும்னு நீங்க நம்புறீங்க, நினைக்கிறீங்க அப்படின்னா, காத்திருக்கிற ஒவ்வொருத்தரும் அந்த அனுபவத்துக்குள்ள வரணும். தேவ சந்நிதியின் அனுபவம். உங்களுக்கெல்லாம் ஸ்கூல் அனுபவம் இருக்கு, காலேஜ் அனுபவம் இருக்கு, உங்க வீட்டுல அனுபவம் இருக்கு, அப்பாவோட அம்மாவோட நண்பர்களோட சில அனுபவங்கள்லாம் இருக்குல்ல. அதை மையப்படுத்தி தான் நான் உங்களுக்கு சொல்றேன். தேவ சந்நிதியின் அனுபவம்னு ஒண்ணு இருக்கு. அது நம்ம வாழ்க்கையில வந்துருச்சுன்னா நம்ம நிலைமை மாறி, நம்ம பிரச்சனை மாறி, தேவன் பல விதத்துல உங்களை என்னைய மகிமையா நடத்துவாருங்க. அதுக்காக தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபம் பண்ணுவோம், தேவன் அப்படியே செய்வார். ஆமென். நான்காவது, குடும்பத்துல ஜெப நேரம்னு ஒண்ணு இருக்கணுங்க. உங்க வீட்டுல காத்திருந்து ஜெபிக்கிற ஒரு நேரம் அதிகரிக்க ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா இதை நான் நிறைய தடவை வலியுறுத்துறேன். ஒருவேளை கணவன் ஜெபிக்காம இருக்கலாம், மனைவி ஜெபிங்க, மனைவி ஜெபிக்காம இருக்கலாம், கணவர் ஜெபிங்க, அப்பா அம்மா பிஸியா இருக்கலாம், பிள்ளைங்க ஜெபிங்க, பிள்ளைங்க பிஸியா இருக்கலாம், அப்பா அம்மா ஜெபிங்க. எல்லாரும் சேர்ந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி ஜெபம் பண்ணுங்க. தினம் தினம் ஜெபிக்கிற ஜெபத்தை ஆரம்பிங்க. இப்படி தொடர்ந்து செய்ய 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 ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பல விதத்துல அற்புதத்தை செஞ்சு உங்களை உயர்த்துவார், நிச்சயம் உயர்த்துவார். அந்த நம்பிக்கை நீங்க இருப்பீங்கன்னா கர்த்தர் பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்வார். ஒரு ஆமென் சொல்லலாம். ஹல்லேலூயா. ஆமென். ஐந்தாவது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம், விசுவாசத்துல உறுதி. அதாவது தாமதம் வந்திருந்தாலும் ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை சந்தேகப்படாம ஆபிரகாம் காத்திருந்தது போல ஒரு அவசரமான விசுவாசத்தை பத்தி ஜெபம் பண்ணல. அது போல விசுவாசத்துல ஒரு உறுதி, அதாவது தாமதமானாலும் விசுவாசத்துக்கு பலவிதமான போராட்டங்கள் வரும். நீ ஒரு விஷயத்த நல்லா பார்க்கணும். ஆனா உறுதியின் அடையாளத்தோடு நீங்களும் நானும் காத்திருப்போமானால் உங்க நிலைமையை மாத்தி, உங்க சூழலை மாத்தி தேவன் உங்களுக்காக பல காரியத்தை அற்புதமா செய்வாரு. தேவனால சாட்சி உண்டாகும். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன், ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். கர்த்தர் அப்படியே உங்க வாழ்க்கையை கட்டுவார். ஆண்டவர் அப்படியே உங்க வாழ்க்கையை உயர்த்துவார். அதை மையப்படுத்தி ஜெபம் பண்ணுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். விசுவாசத்துல உறுதிக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆறாவது, பிள்ளைகளுக்கு முன் உதாரணமாக பெற்றோர்கள் இருக்கணும். காத்திருக்கிற விசுவாசம் இருக்கு உங்க வாழ்க்கையில. உங்க பிள்ளைகளுக்கு கற்பிக்கிறவர்களா நீங்க இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க குடும்பத்துல நீங்க முன்மாதிரியா ஜெபிக்கணும், நீங்க முன்மாதிரியா விசுவாசிக்கணும், நீங்க முன்மாதிரியா சில காரியங்களை ஏறெடுத்து செய்யணும். அதுல எல்லாம் தேவனுடைய அடையாளத்தை வெளிப்படுத்தி நீங்க காட்டணும். அதை மையப்படுத்தி மையப்படுத்தி நீங்க ஜெபிச்சீங்கன்னா தேவன் எவ்வளவு பெரியவர் உங்களோடு இருக்கிறார்ன்றதை உங்களால பார்க்க முடியும். அப்ப பிள்ளைகளுக்கு முன்மாதிரியான ஒரு வாழ்க்கையை ஒரு தகப்பனா ஒரு தாயா நான் வாழணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்புறம் சோதனையை பத்தி நம்ம ஏழாவது பாயிண்ட் அடிக்கடி எடுப்போம். இதுல என்ன அப்படின்னா உறுதி, சாரி அமைதி. சோதனையில பொறுமையா இருக்கிறது ஒரு பக்கம், விசுவாசிக்கிறது ஒரு பக்கம், அழுறது ஒரு பக்கம், ஆனா அமைதியா இருக்கிறது மிக பெருசுங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? தானியெல்லாம் எப்படி அமைதியா இருந்தாரு சோதனையில, வெளியே வந்தாராங்க. அப்ப இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு விஷயத்த நல்லா புரிந்து கொள்ளணும். சோதனையில ஒரு அமைதி எனக்கு கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. என் குடும்பத்துக்கு ஒரு பதற்றம் இருக்கக்கூடாது, ஒரு பயம் இருக்கக்கூடாது, வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்க கூடாது, அதெல்லாம் எதுவும் நினைக்க கூடாது. தேவ பிரசன்னத்துக்கு உட்பட்டவர்களாக உங்க குடும்பத்துல நீங்கள் மாறுவதற்கு தேவன் உங்களுக்கு உதவும்படியாக தேவ சமூகத்தை பிடிச்சு நீங்க ஜெபிக்கும் போது தேவன் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். சோதனையிலும் ஒரு அமைதிக்காக ஜெபம் பண்ணுங்க. எட்டாவது, உமது திட்டத்துல நாங்க நம்பிக்கையா இருக்கணும் ஆண்டவரே. இது ரொம்ப முக்கியங்க. நம்ம வாழ்க்கையில சில நேரத்துல நம்ம எதை விட்டு எதனால நம்ம பின்வாங்கி போறோம்னா தேவனுடைய திட்டத்தின் மீது நம்பிக்கையே இருக்கிறது இல்லை. அப்ப இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க, இன்னைக்கு ஒரு ஜெபத்தை பண்ணுங்க. அப்ப அவங்க திட்டத்துல நாங்க அதிகமா நிலைச்சிருக்கணும் ஆண்டவர்னு சொல்லி நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்வார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தேவ திட்டத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறவங்களா நம்ம இருக்கணும். அது சரியான நேரத்துல நடக்கும். நாம நினைக்கிற நேரத்துல நடக்காது, ஆனா சரியான நேரத்துல நடக்கும். அந்த நம்பிக்கை நமக்கு இருந்துச்சுன்னா பெரிய ஜெயம் நமக்கு. ஆமென். கர்த்தர் அப்படி உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வார். இதை தாண்டி தேவன் உங்க வாழ்க்கையில செய்கிற முக்கியமான ஒரு காரியம் ஒன்பதாவது, நிலைத்து நிற்கிற ஒரு மனம். அதாவது பாதியில விலகாம இறுதி வரை காத்திருந்து கர்த்தருடைய வல்லமைய பார்க்கிறவர்களாக நீங்களும் நானும் இருக்கணும். தேவ வல்லமையை அனுபவிக்கிறவர்களாக நீங்களும் நானும் இருக்கணும். அதை மையப்படுத்தி மையப்படுத்தி நம்ம ஜெபிச்சோம்னா ஆண்டவர் உங்களோடு இருந்து செய்கிற காரியம் பயங்கரமா இருக்குங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. பாதியில தேவனை விட்டு போகக்கூடாது.
விசுவாசத்தை விட்டு போகக்கூடாது, உலகத்தை மையப்படுத்தி போகக்கூடாது. ஆண்டவருக்காக காத்திருக்கணும். தேவ சமூகத்துல நம்ம அப்படியே காத்திருக்கணும். அப்படி காத்திருக்கும் போது ஆண்டவர் உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில செய்கிற அற்புதம் ரொம்ப பெருசா இருக்கும். அது சாட்சியா வரும். ஒரு ஆமென் சொல்லுங்க பாருங்க. ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அடுத்தது முக்கியமா பாருங்க, 10வது விசுவாச அறிவிப்பு. ஆண்டவரே, சீனாய் மலையில நீ செய்தது புரியாதது போல் இருந்தாலும் நாங்க எல்லாரும் அந்த நேரத்துல ஆசீர்வதித்த பார்த்தோமே, அது போல எங்க வாழ்க்கையில சில நேரம் புரியாம இருக்கு. சில நேரம் நிறைய விஷயத்தை அறிந்து கொள்ள முடியாம இருக்கிறோம். சில நேரத்துல அப்படியே கலங்கி கொண்டே இருக்கிறோம். சில நேரத்துல அழுது ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். ஆனா எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் பெரியவர், எங்க தேவன் மகத்துவமானவர், எங்க தேவன் மகிமையானவர். வாயை திறந்து சொல்லுங்க, நாங்க இந்த 9 காரியமும் எங்க வாழ்க்கையில செய்வோம். ஆமென். நன்மைகளை பார்ப்போம். ஆமென். அற்புதங்களை பார்ப்போம். ஆமென். மிகப்பெரிய தரிசனத்தை கர்த்தர் எங்களை கொண்டு போவார். ஆமென். அப்படி நீங்க சொல்லி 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 ஜெபிக்கும் போது தேவன் உங்களோடு இருந்து பெரிய அற்புதத்தை செய்வார், மகத்துவமான அற்புதத்தை செய்வார், மகிமையான அற்புதத்தை செய்வார். தெய்வ சமூகத்துல காத்திருங்க. இந்த மாலை வேளையில கூட இந்த ஜெப குறிப்புக்காக நீங்க ஜெபிங்க. நான் விசுவாசத்தோடு சொல்ல முடியும், உங்க நிலைமை மாறி, உங்க சூழல் மாறி, ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாருங்கிறத இந்த உலகம் பார்க்கிற வண்ணமாக இல்லாம மகிமையின் அடையாளத்தோடு தேவன் உங்களை நடத்தி கொண்டு போவாரு. அதை நான் நம்புறேன். ஜெபம் டிவியோடு இணைந்திருங்க. இந்த 150 நாள்ல இன்னைக்கு 42வது நாள். உங்க பிரச்சனைகளை தாண்டி, உங்க போராட்டங்களை தாண்டி கர்த்தர் உங்க கூட இருந்து அவர் செய்கிற அற்புதம் எவ்வளவு பெருசுன்றது ஒவ்வொரு நாளும் நீங்க பார்ப்பீங்க. இணைந்து ஜெபிக்கலாம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். God bless you. கர்த்தர் உங்க கூட இருக்கார். ஆமென்.